ஹாய், யார் அந்த அலிரா? பார்க்கலாம். மறைந்த நினைவுகள் மீண்டும் தேடின. கைச்சுவடு அழிந்தாலும் நெஞ்சில் சுவடு அழிவதில்லை. எழுதாத வார்த்தைகள் உனக்குள் கத்திக்கொண்டே இருக்கும். ஜன்னல் திறக்க உள்ளொளி பரவுகிறது, வெளிச்சம் வரும். கண்ணீர் உன்னுள் ஒரு பிரபஞ்சம் இருப்பதை உணர்த்தும். வெளியில் காற்று, உள்ளே சத்தமில்லா கேள்வி. பக்கம் பக்கமாக வலி இருக்க ஒரு பக்கம் ஒளி. நட்சத்திரம் கண் தட்டி கூப்பிடுகிறது. வண்ணங்களாக பரவும் அலிரா உன்னுள் தெரிவாள் அந்த நட்சத்திர பாதையில். வண்ணங்களாக பரவும் அலிராவின் குரல் உனக்கு கேட்குமா? வண்ண இதழும் வாடிய எண்ணமும் பறப்பதாய் நீ உணர்வாய். அந்த தருணம் அலிரா வருவாள். கேள்விகளும் கவலையும் அழகு மாலையாக சுற்றுகிறாள். ஆம், அலிரா அதுதான் செய்வாள். வாசல் திறக்கிறது, அதன் படியில் நிறைய நிறங்கள். அவளது பெயர் அல்ல அது, இது ஒரு உணர்வு. அலிரா யாருன்னு தெரிஞ்சுக்கணுமா? இவ்வளவு நேரம் சொன்னனே. சரி சரி, கோவப்படாதீங்க, நான் சொல்றேன். அலிரா, அலிரா, அலிரா. அலிராவோட கதவு திறக்க போகுது. யாருன்னு பார்க்க நீங்க ரெடி ஆகிட்டீங்க. அலிரா வேற யாருமே இல்லை, நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்கிற நம் ஆழ் மனதின் நிஜ குரல் அலிரா. வாவ், அலிரா ஆழ்மனதின் குரல். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் அழுத்துங்க. பாய்.